வணக்கம் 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 என் அன்புக்குரிய மாணவ செல்வங்களே. இன்னைக்கு ஆறாம் வகுப்பிற்குரிய மூன்றாம் பருவத்தில் உள்ள முதல் இயலில் உள்ள இலக்கணம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இலக்கணம் அப்படின்னாலே எல்லாருக்கும் கொஞ்சம் போர் அடிக்கும். ஆனால் இலக்கணம் அப்படின்னா வந்து நம்மளுடைய தமிழுக்கு அணி சேர்க்கிறதா வந்து இலக்கணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நால்வகை சொற்கள். சொற்கள் நால்வகை சொற்கள் அப்படின்ற இலக்கணத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கல்வி சம்மந்தப்பட்ட வீடியோ எல்லாமே நம்மளுடைய சேனலில் வந்து யூடியூப் சேனலில் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நால்வகை சொற்கள். சொல் அப்படின்னா என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். அதாவது சொல் அப்படின்னு எடுத்துட்டோன்னா ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் சேர்ந்து நின்று பொருள் தருவது சொல். இப்போ எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா கா கா அப்படின்றது ஒரு எழுத்து, அது நெடில் எழுத்து. அது வந்து கா அப்படின்னா வந்து சோலை அப்படின்னு பொருள் தரும். இதே இது இன்னொரு எழுத்து சேர்ந்து போகும்போது காகம், கால், இந்த மாதிரி வந்து ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் சேர்ந்து. இப்போ பூ அப்படின்றது ஓர் எழுத்து, இதோட பூக்கள் பல எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தரும். பூ அப்படின்ற எழுத்து தனித்து. இதுதான் வந்து சொல். சொல் அப்படின்றது ஒரு எழுத்து தனித்து வந்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்தோ பொருள் தந்தால் அதுதான் வந்து சொல். அதுக்கு நம்ம வந்து எடுத்துக்காட்டாக நிறையா சொல்லலாம். ஈ, பூ, மை, கல், கடல், தங்கம், இந்த மாதிரி சொல் சொல்லலாம். சொற்கள் வந்து நான்கு வகைப்படும். அதாவது இலக்கண அடிப்படையில் வந்து சொற்கள் நான்கு வகைப்படும். அதெல்லாமல் வந்து இலக்கு இலக்கிய அடிப்படையில் சொற்கள் நான்கு வகை இருக்குது. அதை நீங்கள் பெரிய கிளாஸ் போக போக பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து இலக்கண அடிப்படையில் சொற்கள் நான்கு வகைப்படும். அது வந்து பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா பெயர், வினை, இடை, உரி. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் அப்படின்னாலே உங்களுக்கு என்னன்னு தெரியும். பெயரை குறிப்பது பெயர்ச்சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். அது அகிர்ணையாக இருக்கலாம், உயர்திணையாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் வந்து பெயர்ச்சொல். அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பாரதி, பள்ளி, காகம், கண், காலை, நன்மை, ஓடுதல் எல்லாமே வந்து ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வினைச்சொல். வினை அப்படின்னாலே செயல். நாம் செய்கின்ற செயலை குறிப்பதா வந்து வினைச்சொல். வினை என்னும் சொல்லுக்கு செயல் என்பது பொருள். அது உங்களுக்கே தெரியும். செயலை குறிக்கும் சொல் தான் வினைச்சொல். அவ்வளோதான். நாம் செய்கின்ற செயலை குறிக்கும் சொல் வந்து வினைச்சொல். இதுக்கு சான்றா வந்து எழுதுதல், ஓடுதல், பாடம் படித்தல், வா, போ, எழுது, விளையாடு, செல், இந்த மாதிரி ஒர்க்கு நாம் செய்கின்ற செயலை குறிப்பது வந்து வினைச்சொல். அடுத்தது வந்து இடைச்சொல். இடைச்சொல் அப்படின்னா வந்து இடைச்சொல் வந்து பெரும்பாலும் வந்து தனித்து, பெரும்பாலும் இல்லை, இடைச்சொல் வந்து தனித்து இயங்காது. பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல்லுதான் வந்து இடைச்சொல். இப்போ வந்து சான்றா சொல்லணும்னா வந்து இப்போ தந்தையும் தாயும், இதில் உம் அப்படின்றது இடைச்சொல். உம் அப்படின்ற சொல் வந்து தனித்து இயங்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க, இடைச்சொல் எப்பயுமே தனித்து இயங்காது. பெயர் சொல்லோடும் வினைச்சொல்லோடும் இணைந்து வந்து தான் வந்து வருவதான் வந்து இடைச்சொல். இன்னொரு சான்று சொல்லணும்னா திருக்குறளை, ஐ திருக்குறள் ப்ளஸ் ஐ திருக்குறளை. ஐ அப்படின்றது தலைவன் மீனிங் இருந்து இருந்தாலும் இது வந்து பெயர் சொல்லோடும் வினைச்சொல்லோடும் வரும்போது இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து ஐ அப்படின்றது வந்து இடைச்சொல். இடைச்சொல் அப்படின்னா வந்து பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவதான் இடைச்சொல். இன்னொன்று வந்து இடைச்சொல் எப்பயும் தனித்து இயங்காது. அடுத்து வந்து உரிச்சொல். உரிச்சொல் அதாவது உரிச்சொல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா செய்யுளுக்கே உரிய சொல் தான் வந்து உரிச்சொல்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரும்பாலும் பெயர் சொற்களும் வினை சொற்களுக்கும் அடையாக வருவது. அதாவது அடை அப்படின்னா சிறப்பித்து சொல்வதற்காக நம்ம பயன்படுத்துவதான் வந்து உரிச்சொல். இப்போ மாநகரமான பெரிய நகரம், சால சிறந்து அப்படின்னா சாலனா மிகவும் சிறந்தது, அந்த மாதிரி வர்றது. இப்போ இது மட்டும் இல்லை, சால, உரு, தவ, நனி, களி, கூர் அப்படின்னு சொல்லி உரிச்சொற்களே வந்து நிறையா வந்து நன்னூலில் வந்து குறிப்பிட்டிருக்கு. தொல்காப்பியரும் வந்து சொல்லியிருக்காரு. உரிச்சொல் அப்படின்னா இது ஒரு பொருளை சிறப்பித்து சொல்லாது. பெரும்பாலும் வந்து பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சிறப்பித்து சொல்வதற்காக நாம் பயன்படுத்துவதாக வந்து உரிச்சொல். இப்போ நான் வந்து சொற்கள் வந்து நான்கு வகைப்படும் பார்த்தோம். சொல் அப்படின்னா ஒரு எழுத்து தனித்து வந்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்தோ பொருள் தருவதா வந்து சொல். அது வந்து இலக்கண அடிப்படையில் நான்கு வகைப்படும் பார்த்தோம். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல் அப்படின்றது வந்து பெயரை குறிப்பது பெயர்ச்சொல். வினைச்சொல் அப்படின்றது நாம் செய்கின்ற செயலை குறிப்பது வினைச்சொல். இடைச்சொல் அப்படின்றது பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவது இடைச்சொல், தனித்து இயங்காது. உரிச்சொல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் அதனுடைய தன்மையை அதனுடைய சிறப்பை மிகுதிப்படுத்தி சொல்வதற்காக நம்ம பயன்படுத்துவதாக வந்து உரிச்சொல். நால்வகை சொற்கள்னால் வந்து இவ்வளோதான். ஓகேவா ஸ்டூடெண்ட்?